தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பிரியாணி போடவில்லை என உணவு சப்ளையரை தாக்கிய திமுகவினர் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். காலம் காலமாக பல விஷயங்கள் மாறினாலும் ஒரு சில விஷயங்கள் மாறாது. அதில் முக்கியமானது தான் இந்த திராவிட உடன்பிறப்புகள் செய்யக்கூடிய அராஜக நிகழ்வுகள். யாரோ ஒருத்தர் வந்து சாதாரணமாக ஒரு கூட்டத்திற்கு சப்ளை பண்ணுறதுக்கு வந்து அவங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் எனக்கு ஏன் கொடுக்கல உனக்கு ஏன் கொடுக்கலன்னு அந்த இடத்துலையும் அதிகார திமிரை பயன்படுத்தி அவர்களை எப்படியாவது அடித்து உதைக்கணுங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா? இது மாறுற வரைக்குமே இந்த மாதிரியான செய்திகள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கும். இந்த நிகழ்வு திருப்பத்தூரில் வந்து நடந்திருக்குங்க. திமுகவுடைய பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடந்திருக்கு. அதில் ஓசி பிரியாணி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க பேரை உள்ளே அனுப்புறதுக்கு வழக்கம் போல் அவங்க கூட்டத்துக்கு ஆள் எப்படி சேர்ப்பாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அதே வகையில் தான் இந்த வேலையும் அவங்க பார்த்துருக்காங்க. ஆனால் இதில் எதிர்பாராத நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொத்த பேரையும் ஒன்று கூட்டியது பெரிய விஷயம் கிடையாது. அதன் பிறகு அவர்களுக்கான உணவு அரேஞ்ச்மெண்ட் அப்படின்னு பண்ணும்போது அதை சரிவர ஒரு ஒரு விஷயத்தை மேற்கொள்ளணும். அவ்வளோ பணம் செலவழித்து என்னென்னவோ பண்ணுறீங்க, ஆளை கூட்டு வரத்துக்கு குவார்ட்டர் பிரியாணிக்கு எல்லாத்துக்கும் காசு ரெடி பண்ணி வச்சுருந்தீங்க. அதை ஒரு சரிவர முறையில் முதல்ல என்ன அப்படின்னா, அங்கே வந்திருக்க அனைவரும் மனிதர்கள், அவர்களை எப்படி மதிக்கணுமோ அதே அளவுக்கு தான் இருக்கணும். ஆனால் அதை விட்டு விட்டு அவருக்கு ரொம்ப இலக்காரமாக பேசுவது, அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக என்ன வேணால் செய்யலாங்கிற மாதிரியான சில வார்த்தைகள் விடுவது அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கிறவர்களுடைய அந்த சுயமரியாதையை கேள்வி எழுப்புற மாதிரி ஆகுது. அதனால் அங்கே வந்து பிரச்சனைகள் ஏற்படுது. ஆனால் இந்த திராவிட கூட்டம் வந்து இதுவரைக்கும் பிரியாணி கடைகளில் போய் சாப்பிட்டு காசு கொடுக்காம, பரோட்டா வாங்கி தின்னுட்டு காசு கொடுக்காம, இந்த மாதிரி நிறைய இருக்குது, அடிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க இப்போ அவங்க கூட்டம் திமுகவுடைய அந்த பொது உறுப்பினர் கூட்டத்திலே வந்து உள்ளே பூந்துக்கிட்டு அந்த இடத்துல எங்களுக்கு பிரியாணியை போடுறதுக்கு லேட்டாக்குவியான்னு சொல்லி எனக்கு போட மாட்டேன்னு சப்ளையரை போட்டு அடிக்கிறதுங்கிறது தான் இந்த செய்தியில் இருக்க ஒரு புதிய அம்சம். மற்றபடி இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது தான். ஒரு பிரியாணியை வைத்துக்கொண்டு எவ்வளவு ஏமாற்ற விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க இருக்கு.